நிறைய செய்திகளை தொலைக்காட்சியில் பார்க்குறோம், சமூக வலைதளத்தில் மணிக்கணக்கில் நேரத்தை செலவிடுறோம். அதில் எது தேவை இருக்கிற செய்தி, எது தேவையில்லாத செய்தி அப்படிங்கிற வித்தியாசமே இல்லாமல் நம்முடைய நேரம் போயிட்டே இருக்குது. ஆனால் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை நாம் பார்த்துருக்குறோமா அப்படின்னா, அப்படியான ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது முக்கியமாக நம்ம எல்லோரும் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு தகவல். இந்தியாவை சார்ந்த ஒரு 6 விஞ்ஞானிகள் ஒரு ஆய்வு அறிக்கையை அண்மையில் சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய வானம் இருண்டு வருகிறது. அது எப்படி இந்தியாவுடைய வானம் இருண்டு வருகிறது அப்படின்னா, இந்தியாவிற்கு கிடைக்க வேண்டிய சூரிய வெளிச்சம் போதுமான அளவுக்கு கிடைக்கல அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சிகரமான ஆய்வு ரிப்போர்ட்டை அவங்க அண்மையில் சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏராளமான பெரிய பெரிய தொழிற்சாலைகள் இருக்குது. அதே போல் கட்டுக்கடங்கான வாகன பெருக்கம் என்பது நடந்து கொண்டே இருக்கிறது. இதை தவிர பார்த்தீங்கன்னா பயோமாஸ், இது எல்லாமே சேர்ந்து வெளியிடக்கூடிய அந்த கார்பன் எமிஷன் இருக்கு இல்லையா, அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஏரோசெல் அப்படிங்கிற நுண் துகள்கள் இருக்கு. அது இந்தியாவுடைய வான்மண்டலத்தில் ஏராளமான அளவுக்கு ஸ்டோரேஜ் ஆயிருக்கு. எல்லா மேக மூட்டங்களிலும் அது வந்து மிகப்பெரிய அளவுக்கு படிந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி, இதனால என்ன நடக்கும்? இந்தியாவிற்கு கிடைக்க வேண்டிய மழை பொழிவு என்பது மிகப்பெரிய அளவுக்கு குறையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்தியாவிற்கு கிடைக்க வேண்டிய மழை பொழிவு மிகப்பெரிய அளவுக்கு குறைஞ்சா என்ன நடக்கும்? நிச்சயமாக ஒரு குடிநீர் தட்டுப்பாடு என்பது ஏற்படும். கிட்டத்தட்ட 140 கோடி மக்கள் வசிக்கிற இந்தியாவில் ஒரு கடுமையான குடிநீர் பஞ்சம் ஏற்பட்டா என்ன நடக்கும் அப்படின்னு நினைச்சு பார்க்கவே ஒரு அச்சமாக இருக்கு. ஏற்கனவே நிலத்தடி நீர் என்பது குறைந்து வருகிறது. எல்லாரும் பாட்டிலையும் கேனையும் குடிநீர் வாங்கி கொண்டிருக்கிற அவலமான பின்னணியில ஒரு மழை நீர் பொழிவும் குறைந்தால் மிகப்பெரிய ஒரு ஆபத்து உருவாகும் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்லியிருக்கிறாங்க. அதை தவிர இந்தியாவுடைய விவசாயம் மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். இந்தியா ஒரு விவசாய நாடு. இந்தியாவுடைய தொழில்துறைக்கு அடுத்தபடியா கோடிக்கணக்கான மக்கள் நம்பி இருக்கக்கூடிய ஒரு வாழ்வாதாரம் என்பது விவசாயம்தான். அப்ப மழைப்பொழிவு குறைவு ஏற்பட்டால் இந்தியாவுடைய விவசாயம் என்பது பாதிக்கப்படும். விவசாயம் பாதிக்கப்பட்டால் நிச்சயமாக ஒரு உணவு பஞ்சமும் உணவுப் பொருட்களுக்கான நெருக்கடியும் உருவாகும் அப்படின்னு அந்த ஆய்வறிக்கை சொல்லுது. இதெல்லாம் விட சூரிய ஒளி போதுமான அளவுக்கு கிடைச்சாதான் நம்முடைய உடல்களில் வைட்டமின் டி அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த வைட்டமின் டி ரொம்ப முக்கியமானது. எந்த நோய் வந்தாலும், அது சாதாரண காய்ச்சலிருந்து புற்றுநோய் வரைக்கும் எந்த நோய் வந்தாலும் அந்த நோயை எதிர்க்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை எது கொடுக்கும் அப்படின்னா வைட்டமின் டி தான் கொடுக்கும். இந்த வைட்டமின் டி எதிலிருந்து கிடைக்குதுன்னா சூரிய ஒளியிலிருந்து தான் கிடைக்குது. இந்த ஏரோசல் என்கிற நுண்துகள்கள் மிகப்பெரிய அளவுக்கு காற்றில் பரவுவதால, மேகக்கூட்டங்களில் போய் அது படிந்திருப்பதால இந்தியாவுடைய வானம் இருண்டு வருகிறது. இந்தியாவிற்கு கிடைக்கக்கூடிய மழை பொழிவும் சூரிய ஒளியும் குறைந்து வருகிறதுங்கிற ஒரு அச்சமூட்டுகிற ஒரு ஆய்வறிக்கை இந்தியாவை சேர்ந்த 6 விஞ்ஞானிகள் தந்திருக்கிறாங்க. சரி, இது எதனால் ஏற்படுது அப்படின்னா அரசாங்கத்துடைய கொள்கைக்கும் இதற்கும் சம்பந்தம் இருக்கு.
அப்படின்னா எப்ப பார்த்தாலும் மோடி ஏதாவது சொல்லிட்டே இருக்கணும், இதுலயும் மோடி நீங்க கோத்து விட்டுறீங்களா அப்படின்னு கேட்கலாம். ஆனா உண்மைதான், மோடி அரசாங்கம் பொறுப்பேற்ற பிறகு 2020 EIA 2020 அப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அதாவது சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீடு. எந்த பெரிய திட்டத்தை கொண்டு வந்தாலும் அந்த திட்டம் கொண்டு வருவதற்கு முன்பு அது சுற்றுச்சூழலில் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை உருவாக்குகிறதுங்கிற ஒரு மதிப்பீட்டு அறிக்கையை கொடுக்கணும். அப்படி இருந்த சட்டத்தை ரொம்ப டைலூட் பண்ணி கார்ப்பரேட் நிறுவனங்கள் பயனடக்கூடிய வகையில் அப்படி ஒரு சட்ட திருத்தத்தை மோடி கொண்டு வந்தார். இப்போ மோடி அரசாங்கம் என்ன சொல்லியிருக்கு? Is of doing business அப்படிங்கிறாங்க. அதாவது கார்ப்பரேட் நண்பர்கள் எந்த துறையிலும் எந்த தொழிலும் தாராளமாக ஈடுபடலாம், அவங்களுக்கு எந்த சட்டத்திட்டமும் பொருந்தாது என்பது மாதிரி ஒரு சட்டத்தை இன்றைக்கு மோடி கொண்டு வந்திருக்கிறார். அதாவது கனிம வளங்களை வெட்டி எடுப்பது, மிகப்பெரிய சுரங்க தொழில்கள், இது எல்லாம் மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கு. இது போன்ற திட்டங்கள் செயல்படுகிற போது அது சுற்றுச்சூழலுக்கு எவ்வளவு பாதிப்பை உருவாக்கும் அப்படின்னு ஒரு கருத்து கேட்பு கூட்டத்தை நடத்தணும். அந்த கருத்து கேட்பு கூட்டத்தை கூட நடத்த வேண்டியதில்லை என்கிற ஒரு ஆபத்தான முடிவை மோடி அரசாங்கம் அண்மையில் எடுத்திருக்கிறது. அப்படின்னா மோடி அரசாங்கத்தினுடைய இந்த is of doing பிஸ்னஸோ அல்லது EIA 2020யோ அல்லது இந்த கருத்து கேட்பு கூட்டம் நடத்த வேண்டியதில்லை என்கிற ஒரு முடிவோ எவ்வளவு ஆபத்தான முடிவு. மோடி அரசாங்கம் டைலூட் பண்ணுகிற, கைவிடுகிற இந்த எல்லா கட்டுப்பாடுகளும் இந்தியாவிற்கு ஒரு சூழலில் ஆபத்தை உருவாக்குகிறது என்பதையும் இணைச்சு தான் நாம் இந்த பிரச்சனையை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. ஒரு சில கார்ப்பரேட் நண்பர்களுக்காக நிலத்தையும் வளத்தையும் கொடுத்து எல்லா திட்டங்களையும் கொடுத்து அவர்களுக்கு சாதகமாக சட்டத்தை திருத்துவது, ஏராளமான மக்களுக்கு பாதிப்பு உருவாக்கக்கூடிய வகையில் ஒரு சுற்றுச்சூழல் பாதிப்பை உருவாக்குவது என்கிற இந்த அரசாங்கத்துடைய கொள்கையும் இந்த பிரச்சனைக்கு பின்னாடி மறைந்திருக்கிறது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. அதாவது கார்பன் எமிஷன் மிகப்பெரிய அளவுக்கு வந்தால் நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏராளமான உடல் ஒவ்வாமைகள், நோய் என்பது வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. இது எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணணும். ஒரு அரசாங்கத்துடைய கொள்கை என்பது வெறுமனே வளர்ச்சி, இந்தியா வளர்கிறது, ஜிடிபியில் வளர்கிறது, தொழில் வளர்கிறது, இப்படி சொன்னா மட்டும் போதுமா? இப்படி வெற்று தம்பட்டம் அடித்து தன்னுடைய அரசாங்கத்திற்கு தன்னுடைய கழுத்துல மாலையை போட்டுக்கிற மோடியினுடைய பாஜக அரசாங்கம் ஒரு சூழலியல் தாக்கத்திலிருந்து அது உருவாக்கக்கூடிய அவலங்களிலிருந்து மக்களை பாதுகாப்பதும் மிக முக்கியமான ஒரு கடமையும் பொறுப்பும் அந்த அரசாங்கத்துக்கு இருக்கு. ஒன்றை மட்டும் சொல்லி இது போன்ற அவலங்களை மறைப்பது நிச்சயமாக நாட்டு மக்களுக்கு செய்யக்கூடிய ஒரு துரோகமாக இருக்க முடியும். ஆகவே இது போன்ற முக்கியமான பிரச்சனைகளை இணைத்து இந்த அரசாங்கத்துடைய கொள்கைகளில் ஒரு மாற்றம் வேண்டும். ப்ரோ கார்ப்பரேட் பாலிசி அப்படிங்கிறது வந்து ப்ரோ பீப்புள் பாலிசியை நோக்கி இந்த அரசாங்கத்தை நகர்த்தி செல்வதற்கான வலுவான மக்கள் குரல் எழாமல் இந்தியாவை பிடித்திருக்கிற இது போன்ற ஆபத்திலிருந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்ள முடியாது.